அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபாலன். மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் myv3யில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இனி வரக்கூடிய காலங்களில் என்ன நடக்கும், MD sir என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மக்களே, இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, சரிங்களா? இது கேட்டிங்கனாவே உங்களுக்கு மனசில் இருக்க பயம் கண்டிப்பாக போயிடும், ஓகேங்களா? இப்போது நீங்கள் மோஸ்ட்லி இந்த வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கிறத கவனிச்சிருப்பீங்க. மேபி அது வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு நபர் மூலியமாக தான் நமக்கு இந்த செய்தி கிடச்சிது. எல்லா குரூப்லேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஆகஸ்ட் 15க்குள்ளே MD வரலனாலும் செப்டம்பர் 5க்குள்ளே வந்து MD sir வெளியே வந்துடுவார். பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற முழு தொகையும் கொடுத்துருவார். அது வந்து பார்த்திங்கன்னா 3 மாத காலம் அவகாசம் வேண்டும், 3 மாதத்தில் வந்து எல்லாமே 3 தவணையாக நான் கொடுத்து முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் செய்தியை வந்து எல்லாத்துக்குமே பரவிட்டு இருந்துச்சு. அதுவுமே வந்து போய் எனக்கு வந்து தகவல் படி வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே ஒரு முக்கியமான நபர்கிட்ட இருந்தால் அந்த தகவல் வந்துச்சு. மக்களே, இந்த தகவல்லாம் வர்றது ஒரு பக்கட்டும் இருக்கட்டும், கண்டிப்பாக மக்கள் நீங்கள் myv3 உறுப்பினராகிய நீங்கள் ஆக்சுவலி நாம் வந்து myv3யை ஃபஸ்ட்டு முழுசாக நம்புங்க, சரிங்களா? நீங்கள் myv3யை நம்பாமல் இருக்கிறது காரணம் தான் உங்களோட மன உளைச்சலுக்கும் நடந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலைக்கும் வந்து நிறையா காரணங்கள் இருக்குது, சரிங்களா? மக்களே, தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களை யாருமே எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க myv3யில், ஓகேங்களா? அது சம்பாரிச்சக்கூடிய நபர்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக புதுசாக சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நிறையா வந்து குழப்பங்கள், அதாவது நிறுவனம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் ஆணித்தரமாக இருந்துகிட்டு இருக்குது. ஏன் இந்த நிறுவனத்தையே வந்து இனிமேல் தேவையில்லை, நான் வந்து பணத்தை பர்ச்சேஸ் பண்ண பணத்தை கொடுத்தாவே போதும் அப்படின்னு கூட சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணிலாம் கேட்குறீங்க, மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் கம்பெனியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காதனால தான் உங்களுக்கு சில டவுட்டுகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் வந்து ஏன் myv3 பற்றி தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, கம்பெனி மேலே இருக்கிற ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை தான் மக்களே, சரிங்களா? கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2022 ஜாயின் பண்ணி ஓஎம்மாக ஜாயின் பண்ணி விஎம்மாக ஜாயின் பண்ணி 2023 மார்ச் மாதம் தான் சிஎம்மாக அப்கிரேட் பண்ணேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் myv3யில் இணைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4 லேக்கு மேலே நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன், சரிங்களா? 4 லட்சத்துக்கு மேலே நான் சம்பாரிச்சிருக்கேன். ஆனால் இதை சொன்னோம்னா கூட கமெண்ட் பாக்ஸில் வந்து சில பேர் நீ என்னப்பா வந்து நீ நிறையா சம்பாரிச்சிட்ட, நீ என்ன வேணாலும் கம்பெனியை பற்றி நீ பாசிட்டிவாக பேசுவ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசலாம். மக்களே, அதாவது 4 லட்சம் சம்பாரிச்சது மட்டும்தான் தெரியும். இதுக்கு முன்னாடி என்னோடய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். இதை பற்றி தனியாகவே நான் ஒரு வீடியோ இந்த நம்ம myv3 problem முடிஞ்சதுக்கப்புறம் myv3 புதுசாக மறுபடியும் ரன் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ரன் ஆகினதுக்கு அப்புறம் கண்டிப்பாக என்னோடய கடந்த காலத்தை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் மக்களே, சரிங்களா? ஏன்னா மக்கள் வந்து நிறையா நம்ம myv3 அப்டேட்டுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அதுவே மிகப்பெரிய எனக்கு சந்தோஷமான செய்தி தான் மக்களே. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 லட்சம் பக்கமாக எனக்கு கடன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ், நிறையா ஷேர் மார்க்கெட்டு, நிறையா அமௌண்ட்டு டபுளிங்கு, அதாவது 10,000 போட்டால் 20,000, 50,000 போட்டால் 1 லட்சம், அந்த மாதிரி நிறையா வந்து கிட்டத்தட்ட நிறையா லாஸ். காரணம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சின்ன அமௌண்ட்டு லாஸ் ஆனிச்சு. அதை டேக் ஓவர் பண்ணதுக்கோசரம் படிப்படியாக அப்படியே நிறையா லாஸஸ் வந்து அப்படியே தொடர்ந்து வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இப்போவும் நிறையா பேர் myv3 நிறுவனத்தில் இருக்கேன், அவ்வளோதான் myv3 நிறுவனம் வராது, நீ இந்த பிஸ்னஸ்க்கு வாங்க, இதில் நல்லா இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறையா மக்கள் வந்து வெளியிலேருந்து myv3 மக்கள்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு மக்களே அந்த மாதிரி யாரும் உள்ளே போய் ஏமாந்துடாதீங்க. அந்த மாதிரி நிறையா ஸ்கேம்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரிலாம் நிறைய பிளான் அனுப்பிச்சி விட்றாங்க. என்னோடய வீடியோவே பார்த்துட்டு நிறைய பேர் சார் நீங்கள் இந்த பிளானுக்கு வந்துருங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்களே அது வந்து தவறுதல் கிடையாது. MD சாருமே வெளியே வந்து நீங்கள் ஏன் அந்த பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்ட்டுலாம் கேட்க மாட்டார். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு சுவிட்ச். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நிலைமைகள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப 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 கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்களா? சில பேர் வெளியே சொல்லிடுறீங்க, என்னால் வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோ கூடிய கஷ்டங்கள் எனக்குமே தான் இருக்குது. சரிங்களா? இதுக்கெல்லாம் நம்பிக்கை ஆணித்தரமாக நான் ஏன் வந்து பேசுகிறேன் அப்படின்னா, myv3 நிறுவனம் மீண்டும் வரும், மீண்டு வரும். சரிங்களா? அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. சரிங்களா? தைரியமாக இருங்க, யாரும் பயப்படாதீங்க. யாருமே வெளியில் சொல்கிறத கேட்டு நீங்கள் தயங்காதீங்க. எனக்குமே நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து எங்கள் ஊர் ஆளுங்களாம் கூப்பிட்டு, என்னப்பா myv3 பணம் வந்துருச்சாம்ல, நான் myv3 சேரலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலாய்க்கக்கூடிய மக்கள் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி என்னோடய வீடியோ கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எத்தனை சதுரங்க வேட்டை வந்தாலும் எத்தனை இது வந்தாலும் நீங்கள் வந்து திருந்த மாட்டீங்க அப்படின்னு. மக்களே நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்க அப்படின்னா நிறைய நிறுவனங்கள் இந்த மாதிரி நிறைய நிறைய நிறுவனங்கள் வந்து என்ன சொல்கிறது, மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கு. சரிங்களா? இந்த எல்லா நிறுவனத்தையும் முறியடிக்கணும், மக்களுக்கு வந்து ஈஸியான முறையில் அவங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு மிகப்பெரிய பிளானை உருவாக்கப்பட்டது தான் myv3 நிறுவனம். அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த myv3 நிறுவனத்தில் இருக்க கான்செப்ட்ஸு யாருக்குமே சரியாக தெரியாத மக்களே. சரிங்களா? இன்றைக்கி மொட்டையாக வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க, அது இவ்வளோ பணம் போட்டால் இவ்வளோ வரும், இவ்வளோ இது பண்ணால் அது வரும், எங்கடி வீட்டில் இருந்தே விளம்பரம் பார்த்து சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வெளியே இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வெளியே நம்ம நிறுவனத்தை பற்றி தப்பாக சொல்லக்கூடிய நபர்களுக்கு நம்ம நிறுவனத்தில் எந்த மாதிரி பிளான் இருக்குது, எந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு யாருக்குமே சரியாக சொல்ல தெரியாத மாதிரி இது வரைக்கும் ஒரு இந்த மீடியாக்கெலாம் சொல்ல ஒரு மீடியாக்களை கூட நம்ம myv3 நிறுவனத்தை பற்றி முழு பிளானை யாருமே சொன்னதே கிடையாது. அவங்களுக்கு சார் வாய்க்கு வந்தது அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர முழு பிளான் யாருக்குமே தெரியாது. சரியா மக்களே? அதே மாதிரி myv3 நிறுவனத்தில் இருக்கவங்களுக்குமே நிறைய பேர்த்துக்கு முழு பிளான் தெரியாது. இப்போ ரீசெண்டாக சேர்ந்தவங்களுக்கு நான் ஏன் இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன்னா மக்களே, myv3யோட நிறுவனம் வந்து அவ்வளோ உடைய ஒரு ஆலமரம் போன்ற நிறுவனம் மக்களே. சரிங்களா? இது கிளை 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 கிளையாக போய்கிட்டே இருக்குமே தவிர கண்டிப்பாக விழாத மக்களே. சரி, நான் உங்களை ஆறுதலுக்காக நான் சொல்ல கிடையாது மக்களே, இதுதான் உண்மை.
சரிங்களா? வேறு யார் எது சொன்னாலும் தயவு செஞ்சு அந்த வார்த்தைகளை கேட்டு கலங்காதீங்க, தயங்காதீங்க. மீண்டும் சொல்கிறேன், கண்டிப்பாக myv3 நிறுவனம் மீண்டும் வரும், மீண்டு வரும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயங்க. நம்ம சும்மா வந்து தாரக மந்திரத்தை வைக்கல, வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், உண்மையை உறக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி தாரக மந்திரத்தோடு செயல்பட்டு இருக்க நிறுவனம் myv3 நிறுவனம். இது சும்மாலாம் கிடையாது மக்களே, வார்த்தைக்காக கிடையாது, செயல்பட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மக்களே. சரிங்களா? ஸ்டார்டிங்லேருந்து myv3யில் இருந்தவங்களுக்கு தெரியும், இடையில myv3 பற்றி முழுசாக தெரிஞ்சவங்களும் அந்த நிறுவனத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் myv3 இருக்குமா போயிருமா அப்படின்ட்டு. ரீசெண்டாக வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியாது. சரியா? மக்களே தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நம்ம MD sir August 15க்குள்ளே வருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வக்கீல் சைடில் வந்து நம்ம விசாரிச்சப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 டேஸ் கழிச்சதுக்கப்புறம் தான் பெயில் அப்ளை பண்ணுறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியலை மக்களே. மேபி சுதந்திர தினத்துக்குள்ளே வந்துட்டால் நமக்கு சந்தோஷம் தான். அதையும் சுதந்திர தினத்துக்குள்ளே வரலனாலும் கண்டிப்பாக அதிகபட்சமாகவே எடுத்துக்கங்க செப்டம்பர் 5க்குள்ளே, அதாவது MD sir சொன்னபடி அந்த 60 நாளுக்குள்ளே கண்டிப்பாக அந்த 60 நாளை முடிச்சுட்டு கூட நம்ம வெளியே வந்துடுவார். நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாதம் 2வது வாரம் அல்லது 3வது வாரத்தில் பெயில் அப்ளை பண்ணுறதா ஒரு தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக அடுத்த பெயில் நம்ம கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது மக்களே. அதனால் மக்கள் தைரியமாக இருங்க. கண்டிப்பாக பொறுத்ததும் பொருத்தம். கண்டிப்பாக நம்மளோட நிறுவனம் இவ்வளோ நாள் கடந்த 5 மாதமாக நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த கஷ்டம் நம்ம லைஃப் லாங் ஃபுல்லாக ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக ஒரு நம்ம myv3 நிறுவனம் கண்டிப்பாக கொடுக்கும் மக்களே, கண்டிப்பாக கொடுக்கும். லைஃப் லாங் முழுவதும் நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு myv3 நிறுவனத்தால் கண்டிப்பாக கிடைக்கும் மக்களே. myv3 நிறுவனத்தை தப்பாக பேசுகிறவங்களும் myv3 நிறுவனத்தை கண்டிப்பாக வருவாங்க. சரிங்களா? அதனால் மக்கள் யாரும் நீங்கள் கவலைப்படாதீங்க, தயங்காதீங்க, தைரியமாக இருங்க. சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் இதான் சொல்கிறேன். வேறு நெகட்டிவ் கமெண்ட்ஸை கண்டும் வெளியில் நெகட்டிவ் பேசுகிறத கொண்டு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நிறைய பேர் உங்களுக்கு உடனே மனசை, இப்போ நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், ஆனால் ஒருத்தர் வெளியே வந்து அதெல்லாம் அவ்வளோதான்ப்பா, இதெல்லாம் சாதாரண கேஸா, அவ்வளோதான், MD sir இனிமேல் வெளியவே வரமாட்டார், அவ்வளோதான், அது இதுன்னு தான். இப்போ வந்து ஆஃபீஸை மூடிட்டாங்கிறாங்க, அந்த ஆப்பு மட்டும் தான் ரன் ஆகிட்டு இருக்கு, மீதி எல்லாம் ஹப்பை மூடிட்டாங்க, ஆப்பு மட்டும் தான் இன்னும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அவ்வளோதான், ஆப்புன்னு கூடிய சீக்கிரத்தில் மூடிடுவாங்க அப்படிங்கிறத மாதிரி நிறையா சொல்லுவாங்க. அதை கேட்டோன்னுமே உங்களோட மனசு அப்படியே டவுன் ஆயிரும். ஐயோ என்ன இப்படி தான் நடந்துருமோ, இப்படி தான் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி இது வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயந்தான் மக்களே. அதனால வெளியில் சொல்கிறவங்களே, ஏன்னா அவங்களுக்குலாம் myv3 பற்றி தெரியாது, சும்மா அது ஏன்னா நியூஸில் வந்துருச்சு அது வந்துருச்சு இனிமேல் myv3 இருக்காதுன்னு சொல்கிறது நார்மலான பேச்சு மக்களே. சரிங்க, நார்மலாக போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுவான். நாளைக்கு இதே myv3 run ஆனதுக்கப்புறம் பரவாயில்ல ரன் ஆயிடுச்சு பரவாயில்ல அப்படின்ட்டு அப்படியே இவ்வளோ தூரம் இப்போ எப்படி மூச்சை கட்டிட்டு சில பேர் பேசுகிறாங்க, myv3 நிறுவனம் இயங்காது அவ்வளோதான் வராது மூடிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. அதே இவ்வளோ தூரம் பேசுகிறவன் நாளைக்கு பேசக்கூட மாட்டான். பரவாயில்ல சம்பா என்ன சொல்கிறதுனே தெரியாம வா மச்சான் வா பங்காளி அப்படின்ட்டு உங்கள் மேலே தோள் மேலே கை போட்டுக்கிட்டு அப்படியே பேசிட்டு போயிடுவான். myv3 நிறுவனத்தை பற்றி பேசவே மாட்டானுங்க.
சரிங்களா மக்களே? மக்களே தயவுசெய்து சொல்கிறேன், பயப்படாதீங்க, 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 தைரியமாக இருங்க. சரிங்களா? எல்லாருமே கஷ்டம், myv3 நிறுவனம் எல்லாருமே கஷ்டத்தில் தான் இருக்கும். இன்னும் அந்த கஷ்டம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் 10 தேதி ஆச்சு. இன்னும் ஒரு 10 நாளோ 5 நாளோ அல்லது 20 நாளோ, சரிங்களா? மோஸ்ட்லி இந்த மாதத்துல நமக்கு அந்த கஷ்டம் பூரா முடிஞ்சிடும். கண்டிப்பாக நிச்சயமாக சர்வ சத்தியமாக நல்ல செய்தி நமக்கு வரும். மக்களே பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க. நமக்கு எல்லாத்துக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இது. இந்த சூழ்நிலையை நம்ம கஷ்டப்பட்டு கடந்துட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் கண்டிப்பாக நாம் சந்தோஷமாக இருப்போம், இருக்கலாம். இதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது மக்களே. தயவு செஞ்சு வெளியில் சொல்கிறத நினச்சி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. myv3 நிறுவனம் வந்து நம்மளை ஏமாற்றக்கூடிய நிறுவனம் கிடையாது மக்களே. மக்களே நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள்கிட்டலாம் சுருக்கமாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1 இயர், ஒரு 1 இயர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் வந்து இந்த மனு கொடுக்குறதுக்காக போன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு. எல்லாம் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் அது. சரிங்களா? அதில் வந்து எல்லா நியூஸ் சேனலும் பார்த்தீங்கன்னா myv3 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 பற்றி தான் எல்லா நியூஸ்லையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நினச்சிருந்தா கூட நம்ம நிறுவனம் ஓடி போகிற நிறுவனமாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, இந்த நிறுவனத்தில் வந்து என்னால் இது பண்ண முடியல, நான் நியூஸில் அப்படி பேசணும் இப்படி பேசலாம்னு எப்போயோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் md sir அதை பண்ணவே கிடையாது. அதை பண்ணக்கூடிய நிறுவனம் நம்ம நிறுவனமும் கிடையாது. சரிங்களா? அதை வந்து ஒரு பாயிண்டாக வச்சுட்டு நம்ம நிறுவனத்தை மூடிட்டு போயிருந்துருக்கலாம். சரிங்களா? அது கிடையாது மக்களே. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் மக்களாகிய நீங்கள் ஒரே தயக்கம், எப்போ பணம் வரும், பணம் வந்தால் தான் அடுத்த நம்பிக்கை எல்லாத்துக்குமே ஒரு சில பேர்த்துக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா சில குரூப்பெல்லாம் வந்து ஆறுதலுக்காக சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க, கம்பெனிக்காக சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களாம் சம்பாரிச்சிட்டாங்க அதனால் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. மக்களே அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் ஒரு சம்பாதிக்கணும்னு வந்து எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டம் தான் இருக்கும் கண்டிப்பாக. எனக்கும் வந்து கஷ்டம் இல்லைன்னா எனக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? நானும் அதெல்லாம் பொருட்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக myv3 நிறுவனம் மீண்டு வரும். நமக்கு எல்லாத்துக்கும் பேமெண்ட் கண்டிப்பாக நம்ம md sir கண்டிப்பாக கொடுப்பாரு. மக்களாகி நீங்கள் தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, கலங்காதீங்க. அவங்கவுங்க வேலையை இப்போ என்னென்ன ஒர்க்கு பார்க்குறீங்களோ பாருங்கள், தப்பு சொல்லலை. அதே மாதிரி மொபைல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு ஏதாவது இந்த ஆன்லைன் இந்த மாதிரி ஏதாவது போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நிறையா பேர் இதை நம்ம மையமாக வச்சு myv3 ஆட்கள்லாம் வந்து உள்ளே இழுத்துக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் அதில் போயிட்டு 10,000 5,000 போட்டு லாஸ் ஆகிட்டு 1 லட்சமோ 2 லட்சம் போட்டு லாஸ் ஆகாதீங்க. சரிங்களா? நம்மளையெல்லாம் மீண்டும் இந்த நிறுவனம் வந்து நடத்தி நம்ம md sir எல்லாத்துக்கும் பெருமை பேர் தருவார். இது சர்வசத்தியமான ஒரு உண்மையான நிகழ்வுகள். அதனால் வேறு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுற மாதிரினா கவனமாக பண்ணுங்கள்.
சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிலாம் நிறைய பேர் அவ்வளோதான் myv3 நிறுவனம் இனிமேல் வராது, இதில் வந்துருங்க அப்படின்லாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. மக்களை கலங்காதீங்க, பயப்படாதீங்க. முக்கியமாக இந்த ரீசெண்டாக போட்டு ஒரு பேமெண்ட்டை கூட எடுக்காமல் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்கள தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க. கண்டிப்பாக myv3 நிறுவனம் உண்மையான நிறுவனம், அனைவருக்கும் கண்டிப்பாக பணம் வரும் வரும் வரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை மக்களே. நன்றி, வணக்கம்.